Kailash Manasarovar Door Darshan யாத்திரை விமானம், பஸ் மற்றும் ஜீப் பயணம் மொத்தம் 7 நாட்களை கொண்டது. பயண நாள் 1. அதிகாலை 6 மணி அளவில் சென்னை மற்றும் மற்ற இடங்களில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு மதியம் 12 மணி அளவில் லக்னோ நகரினை சென்றடைகிறோம். லக்னோ நகரில் இருந்து பஸ் மூலம் புறப்பட்டு 170 கிலோமீட்டர் பயணம் செய்து நேபாள நாட்டின் பெரிய நகரங்களில் ஒன்றான நேபாள்கஞ்ச் நகரினை சென்றடைகிறோம். நேபாள்கஞ்ச் நகரில் உள்ள புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களில் ஒன்றான பாகேஸ்வரி தேவி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் நேபாள்கஞ்ச் நகரில் உள்ள ஓட்டலுக்கு சென்று நமது கைலாய தூர்தர்ஷன் யாத்திரை பற்றிய விரிவான கலந்துரையாடல் கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் இரவு உணவை முடித்து இங்குள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 2. அதிகாலை 5:30 மணி அளவில் நேபாள்கஞ்சில் நாம் தங்கியுள்ள ஓட்டலில் இருந்து புறப்பட்டு நேபாள்கஞ்ச் விமான நிலையத்தை வந்தடைகிறோம். நேபாள்கஞ்ச் விமான நிலையத்தில் இருந்து சிறப்பு சிறிய ரக விமானம் மூலம் புறப்பட்டு சுமார் 1 மணி நேர பயணத்திற்கு பின் சிமிகோட் என்ற சிறிய விமான நிலையத்தை சென்றடைகிறோம். சிமிகோட் நகரில் நமது உடல் இங்குள்ள தட்பவெப்பநிலையை ஏற்றுக்கொள்ளும் வகையில் அன்றைய தினம் முழுவதும் சிமிகோட்டில் ஓய்வெடுக்கிறோம். பயண நாள் 3. காலையில் சிமிகோட்டில் இருந்து ஜீப் மூலம் புறப்பட்டு துக்லிங் கிராமத்தை நோக்கி புறப்படுகிறோம். சுமார் 6 மணி நேர ஜீப் பயணத்திற்கு பின் துக்லிங் கிராமத்தை சென்றடைகிறோம். நமது உடல் இங்குள்ள தட்பவெப்பநிலையை ஏற்றுக்கொள்ளும் வகையில் அன்றைய தினம் முழுவதும் துக்லிங் கிராமத்தில் ஓய்வெடுக்கிறோம். மேலும் நமக்கு தேவையான ஆக்சிஜன் சிலிண்டர்களையும் இந்த கிராமத்தில் வாங்கிக் கொள்கிறோம். பயண நாள் 4. காலையில் துக்லிங் கிராமத்தில் காலை சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு அங்கிருந்து ஜீப் மூலம் புறப்பட்டு சுமார் 1 மணி நேர ஜீப் பயணத்திற்கு பின் லுமி லுப்சா என்ற நேபாள நாட்டின் எல்லையில் உள்ள உயரமான மலைமுகட்டுக்குச் செல்கிறோம். லுமி லுப்சா மலைமுகட்டில் இருந்து கைலாய மலை, மானசரோவர் ஏரி மற்றும் நந்திமலை ஆகிய பகுதிகளை நேபாள நாட்டின் எல்லைப்பகுதியிலிருந்து தூரத்தில் இருந்து தரிசனம் செய்கிறோம். மேலும் கைலாயநாதரை பூஜிப்பதற்காக நாம் கொண்டு சென்றுள்ள பூஜை பொருட்களைக் கொண்டு தென்னாடுடைய சிவனாக விளங்கும் கைலாயநாதரை ஆசை தீர வழிபடுகிறோம். மேலும் கைலாய மலையின் தெற்கு முகம் மற்றும் கிழக்கு முக பகுதிகளை தூரத்தில் இருந்து தரிசனம் செய்து நமது பிறவி பலனை பூர்த்தி செய்கிறோம். சுமார் 2 மணி நேர வழிபாட்டிற்கு பிறகு லுமிலுப்சாவிலிருந்து ஜீப் மூலம் புறப்பட்டு துக்லிங் கிராமத்தை வந்தடைந்து இரவு உணவை முடித்து துக்லிங் கிராமத்தில் ஓய்வெடுக்கிறோம். பயண நாள் 5. காலையில் துக்லிங் கிராமத்தில் காலை சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு அங்கிருந்து ஜீப் மூலம் புறப்பட்டு 6 மணி நேர ஜீப் பயணத்திற்கு பின் சிமிகோட் கிராமத்தை வந்தடைகிறோம். அன்று சிமிகோட்டின் கிராமத்தின் எழில் கொஞ்சும் அழகினை சுற்றி பார்த்துவிட்டு இரவு உணவை முடித்து சிமிகோட் கிராமத்தில் ஓய்வெடுக்கிறோம். பயண நாள் 6. காலையில் சிமிகோட் கிராமத்தில் காலை சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு சிமிகோட் விமான நிலையத்தை வந்தடைகிறோம். சிமிகோட் விமான நிலையத்தில் இருந்து சிறப்பு சிறிய ரக விமானம் மூலம் புறப்பட்டு சுமார் 1 மணி நேர பயணத்திற்கு பின் நேபாள்கஞ்ச் நகரினை வந்தடைகிறோம். நேபாள்கஞ்ச் நகரில் புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களில் ஒன்றான பாகேஸ்வரி தேவி ஆலயத்தினை மீண்டும் ஒரு முறை தரிசனம் செய்கிறோம். பின்னர் நேபாள்கஞ்ச் நகரில் உள்ள ஓட்டலுக்கு சென்று இரவு உணவை முடித்துக்கொண்டு ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 7. காலையில் நேபாள்கஞ்ச் நகரில் உள்ள ஓட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு அங்கிருந்து பஸ் மூலம் புறப்பட்டு 170 கிலோமீட்டர் பயணம் செய்து லக்னோ நகரில் உள்ள விமான நிலையத்தை வந்தடைகிறோம். லக்னோ நகரில் உள்ள விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு சென்னையை வந்தடைந்து கைலாஷ் மானசரோவர் தூர்தர்ஷன் யாத்திரை பற்றிய இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம். இந்த பயணம் சீன நாட்டு எல்லைக்குள் செல்லாமல் நேபாள நாட்டு எல்லையிலிருந்து தரிசிக்கும் ஓர் இனிய நிகழ்வாகும். இந்த பயணத்தை முடித்தவர்கள் தமிழ்நாடு அரசு வழங்கும் ரூபாய் 40,000 கைலாய மானியத் தொகையை பெறுவதற்கு தகுதி பெற இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.